என் தங்கப்பிள்ளையே, இன்று என்னுடைய வார்த்தைகளை நீ தவிர்க்க மாட்டாய். ஏனென்றால் அம்மா இந்த இரவில் உனக்கு சொல்லக்கூடிய செய்தியானது பேரதிர்ஷ்ட செய்தி என்பது நான் சொல்லாமலேயே உனக்கு தெரியும் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இந்த நேரத்தில் நான் உன்னை தேடி வருவதற்கான காரணத்தை நான் உனக்கு உடனே சொல்லிவிடத்தான் வேண்டும். ஏனென்றால் என் குழந்தை என் மீது கொண்ட நம்பிக்கையினால் தினம் தினம் என் வார்த்தைகளை கேட்க நீ ஓடோடி வந்து கொண்டிருக்கின்றாய். அந்த நம்பிக்கையை ஒருபொழுதும் நான் கெடுக்க மாட்டேன். நீ என் மீது கொண்ட நம்பிக்கைக்கு எப்பொழுதும் நான் உனக்கு பாத்திரமாக இருப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நாளைய விடியலில் நான் சொல்கின்ற உனக்கு மிகவும் நெருக்கமான உறவான இவர் மட்டும் உன் இல்லத்திற்கு வந்து சென்றால் போதும், நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டங்கள் நடக்கும். அதிலும் குறிப்பாக நான் சொல்கின்ற இந்த பெயர் கொண்டவராக அவர் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வெற்றி இவரால் உனக்கு கிடைக்கப் பெறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, அப்படியானால் நாளைய தினம் நான் சொல்கின்ற இந்த பெயர் கொண்டவர் உன் இல்லத்திற்கு அவராகவே வந்திருக்கிறார் என்றால் நிச்சயமாக அவரை வரவேற்க வேண்டும். இது உன்னுடைய வாழ்க்கையின் ஒரு மிக முக்கியமான அத்தியாயம். இப்படிப்பட்ட ஒரு விஷயம் உனக்கு இந்த நேரம் நடக்க வேண்டும் என்பது விதியாகும் பொழுது அதை யாராலும் மாற்றிவிட முடியாது. முக்கியமான நேரங்களில் முக்கியமான விஷயங்கள் நடக்கும் பொழுது அதையெல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எல்லா நேரங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு அற்புதமான நேரங்கள் தான் என்பதனை எப்பொழுது நீ உணரத் தொடங்குகிறாயோ அப்பொழுது எல்லா விஷயங்களும் உனக்கு நடக்கும் என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எண்ணங்களே வாழ்க்கை. நீ யார் என்பதனை உன்னிடம் இருக்கும் பணமோ உன்னிடம் இருக்கும் சொத்தோ அல்லது பதவியோ தீர்மானிப்பது கிடையாது. உன்னுடைய எண்ணங்கள் தான் எதையுமே தீர்மானிக்கிறது. அன்பாக பழகுவதை மறந்து அளவாக பழகுவதற்கு அதுதான் கற்றுக் கொடுக்கிறது. சில அனுபவங்கள் எல்லாவற்றையுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு சொல்லிக் கொடுக்கத்தான் செய்கிறதல்லவா? என் குழந்தையே, யாரையும் நீ வெறுக்காதே. உன்னை யாராவது வெறுத்தால் அவர்களை திரும்பிக் கூட நீ பார்க்காதே. முகத்துக்கு முன்னால் பாசமும் முதுகுக்கு பின்னால் வேஷமும் போடுகின்ற உலகத்தில் தான் வாழ்கிறாய். உன்னுடைய தன்மானத்தை ஒருவர் சீண்டும் நிலை வந்தால் எவரையும் எங்கேயும் நீ எதிர்த்து நில், அதில் எந்த தவறும் கிடையாது. சிலர் நாம் முன்பு இருந்ததை விட நிறைய மாறிவிட்டோம் என்று சொல்வார்கள். நாம் மாறிவிட்டோம் என்பதை விட பல வழிகளையும் மற்ற துரோகங்களும் தான் உன்னை மாற்றிவிட்டது என்பதுதான் உண்மை. இதுதானே இந்த வாழ்க்கையின் யதார்த்தமாக மாறிவிட்டது. அதனால் யார் உன்னை என்ன சொன்னாலும், யார் உன்னை எந்த சூழ்நிலையில் என்னவாக நினைத்தாலும் அதற்காகவெல்லாம் என் குழந்தை ஒருபொழுதும் நீ கலங்கி தவிக்காதே. உனக்கு நிச்சயமாக என்றும் என்றென்றும் நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்பு. உனக்கான நன்மைகள் எல்லாமும் இந்த வாழ்க்கையில் இனிமேல் உனக்கான நம்பிக்கையை எப்பொழுதும் கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. இந்த மாற்றங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு கை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலம் நீ பட்டதையெல்லாம் இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக திரும்ப கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த நேரம் நாமாக நின்று இந்த வாழ்க்கையில் நமக்கான விஷயங்களை என்னவென்று பெற நினைக்கும் பொழுது அந்த இடத்தில் நின்று ஒரு பொழுதும் என் குழந்தை நீ தவித்து விடாதே. உனக்கான நேரங்கள் எல்லாமுமே இனி எப்பொழுதும் உனக்கான மாற்றங்களை உன் கைகளில் ஒப்படைக்கும் காலம் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த நேரமும் நாம் நமக்கு விரும்பியதை எல்லாம் நிச்சயமாக சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே அம்மா சொல்கின்ற விஷயத்தை கவனமாக கேள். தவறான முடிவை எடுத்து விட்டாயா? பரவாயில்லை, அதிலிருந்து கற்றுக்கொள். மீண்டும் அது போன்ற ஒரு முடிவை எடுக்கக்கூடாது என்பதனை கற்றுக்கொள். குழப்பமாக இருக்கிறதா? நேரம் எடுத்துக்கொள். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எந்த ஒரு காரியத்தையும் செய்து விடாதே. முடிவு செய்து விட்டாயா? அதில் எப்பொழுதும் உறுதியாக இரு. உன்னால் ஒரு விஷயத்தை மறக்க முடியவில்லையா? அந்த விஷயத்தை கடந்து, அந்த விஷயம் இருக்கின்ற இடத்தை விட்டு கடந்து எங்கேயாவது சில நாட்கள் சென்று விட்டு வா. உன்னுடைய கவனத்தை எல்லாம் எங்கேயாவது திசை திருப்பி விட்டு வா. என் குழந்தையே, நிச்சயமாக அது உன் மனநிலையை மாற்றிவிடும். உன்னை விட்டு போகிறார்களா? நிச்சயமாக போகட்டும். உன்னை தவறாக பேசுகிறார்களா? பேசிவிட்டு போகட்டும். தனிமையை பழகிக்கொள். எல்லாமும் இந்த வாழ்க்கையில் சரியாகிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாமும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நிறைவாக கிடைப்பதை என் பிள்ளை நீ கவனமாக ஏற்றுக்கொள். அது போதும். உனக்கு அத்தனையிலும் நல்லது நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ளும் நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவென்றும் ஏதுவென்றும் நீ எப்பொழுதும் எதை பற்றி யோசித்தாலும் அதிலிருந்து உனக்கு நிறைவானதொரு நம்பிக்கை என்பதனை நீ எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டும். அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, சரியான நேரம் உனக்கு கிடைத்து விட்ட பொழுது இந்த வாழ்க்கை எல்லாவற்றிலும் உனக்கு சரியான நிமிடங்களை கொடுக்க துணிகிறது என்பதனை மறக்காதே. என் குழந்தையே, காலம் ஒருபொழுதும் உறங்குவது கிடையாது. உனக்கு சேர வேண்டியதை கண்டிப்பாக ஒரு நாள் கொண்டு வந்து சேர்க்கும். உனக்கு கொடுக்க வேண்டியதை சரியான நேரத்தில் கொடுக்கும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் ஒன்று போலத்தான் அதை நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இதுபோன்று உனக்கு கிடைப்பதை எல்லாமும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் காலம். உனக்கு அத்தனை விஷயங்களிலும் நல்லபடியாக எல்லாமும் நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனை விஷயங்களும் உனக்கு நிறைவாக மாற்றி கொடுக்கப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னாலும் நான் உனக்காக இருக்கும் இந்த தருணங்களை நீ விட்டுவிடாமல் எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு நீ இருந்தால் அது போதும். எப்பொழுதும் நல்ல மாற்றங்களோடு என் குழந்தை நீ இருந்து விட்டால் அது போதும். இனி எந்த நிலையிலும் உனக்கு சரியான புரிதல்கள் எப்பொழுதும் கிடைக்கும். என் குழந்தையே, நாளைய விடியல் என்பது உன்னால் இந்த வாழ்க்கையில் ஒருபொழுதும் மறக்கவே முடியாத ஒரு விடியலாக இருக்க வேண்டும். உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றிலுமே என் பிள்ளை நீ சரியாகவும் நிறைவாகவும் எப்பொழுதும் முழுமையான புரிதலோடும் எப்பொழுதும் தெளிவாக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து உனக்கு இந்த வாழ்க்கையில் நல்லது நடக்கட்டும். எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை நல்லபடியாக வாழ்த்தட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து இந்த வாழ்க்கையில் உனக்கு நம்பிக்கையை கொடுத்து நான் எப்பொழுதுமே உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வர அரும்பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன். அதனால் உன் தாயானவள் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த நிலையை நோக்கிய உன்னுடைய பயணங்களை தேடி நீ என்னோடு சேர்ந்து பயணிப்பாயானால் நிச்சயமாக உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, ஒருவர் உன்னை ஏமாற்றினால் நிச்சயமாக அது இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த காலகட்டத்திலுமே மிக பெரிய அளவிலான வேதனைகளை கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும்.
என் தங்கமே, உன்னை ஏமாற்றினால் அதனால் ஏற்படக்கூடிய வேதனைகளை அவர்களே அனுபவித்து விட்டு போகட்டும். யாருமே எதையுமே செய்யும் பொழுது நமக்கென்று யாரும் இல்லை என்று நினைக்கிறார்கள். அதே நேரத்தில் நம்மை யாரும் கவனிக்க மாட்டார்கள் என்று யோசிக்கிறார்கள். இதே தருணத்தில் அவர்கள் இன்னொன்றையும் நினைக்கிறார்கள். என்ன தெரியுமா? இவர்கள் ஏமாந்தவர்கள், இவர்களை எளிதில் ஏமாற்றி விடலாம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் நீ அவர்களுக்கு எல்லாம் புரிந்துதான் ஒரு விஷயத்தை செய்திருக்கிறாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாவற்றையும் தெரிந்துதான் நீ ஒரு விஷயத்தை அவர்களுக்கு செய்திருக்கிறாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இனி என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் இந்த தருணத்தில் நான் உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் எப்பொழுதும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று உணரும் பொழுது அத்தனையும் உனக்கே உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்லி புரிய வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கலங்காமல் நின்று இந்த வாழ்க்கையின் எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனையிலும் நீ விரும்பியதை உனக்கு நான் எப்பொழுதும் நடத்தி கொடுப்பேன். நாளைய விடியல் புரட்டாசி மாதத்தின் ஒன்றாம் தேதி ஏகாதசி திதியோடு சேர்ந்து வந்திருக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் விடியல். என் குழந்தையே, புரட்டாசி மாதம் என்றாலே விஷ்ணு பகவானுக்கு, அதாவது பெருமாளுக்கு உகந்த நாள். இந்த நாளில் ஏகாதசி திதியும் ஒன்றாக சேர்ந்து வந்திருக்கிறது என்றால் நிச்சயமாக உன்னுடைய வீட்டிற்கு உன்னுடைய உறவுகளுள் ஒருவர் யாரேனும் பெருமாள் என்ற பெயர் கொண்டோ அல்லது விஷ்ணு பகவானினுடைய அம்சங்களில் ஏதேனும் ஒரு பெயர் கொண்டவராக உன்னை தேடி வரும் பட்சத்தில் நிச்சயமாக உன்னுடைய வீட்டில் பெருமாளினுடைய ஆசீர்வாதங்கள் முழுமையாக கிடைத்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். இவரினுடைய ஆசிகளால் உனக்கு நிச்சயமாக இனி நடக்கப் போவது எல்லாமும் நல்லதாகவே நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நம்மை சுற்றி என்ன நடக்கும் என்றும் ஏது நடக்கும் என்றும் நாம் யோசிக்கும் தருணத்தில் நமக்கு நல்லதாக எல்லாம் நடக்குமா, நாம் விரும்பியது போல எல்லாமும் நமக்கு கிடைக்குமா என்று யோசித்து நாம் வேதனைப்படுகின்ற நேரம் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை நமக்கு ஒரு வெற்றியை கொடுக்க துணியும் நேரம். அந்த வெற்றி என்றுமே உனக்கு உறுதியானதாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
எந்த ஒரு விஷயங்களும் இந்த சூழ்நிலையில் நிச்சயமாக உன்னை எப்பொழுதும் வேதனைப்படுத்த போவதும் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னாலும் நான் வருகின்ற இந்த நேரங்கள் உனக்கு எல்லா நிலையிலும் மிகப்பெரிய அற்புதங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. பேரதிசயங்களை நடத்தி கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றும் என்றென்றும் நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும் காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. மிகப்பெரிய வெற்றியோடு உனக்கு எல்லாமுமே சரியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் சொன்னது போல இந்த பெயர் கொண்ட ஒருவரை நீ நாளை சந்தித்தாயானாலும் போதும். என் குழந்தையே, புரட்டாசி மாதம் பிறந்தது பெருமாளும் உன்னை தேடி வந்து விட்டார். அவர் நேரடியாக உன்னை தேடி வருவதில்லை, இது போன்ற ஒரு ரூபத்தில் உனக்கு உணர்த்துவார். நான் உன்னை தேடி வந்து விட்டேன், நீ எல்லா விஷயங்களையும் சரியாகச் செய், நான் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கிறேன் என்று. என் குழந்தையே, சுமக்க தெரிந்து கொண்டால் சுமைகள் சுலபம்தான், சாதிக்க பழகிவிட்டால் தடைக்கல்லும் படிக்கல்தான் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, நேரம் கூடி வந்து விட்டது. மிகப்பெரிய மங்கள செய்தி உன்னை தேடி வரும். உன் மனம் விரும்பாத விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது என்று கவலை கொள்ளாதே, பயப்படாதே. உன் மனம் விரும்பும் விஷயங்களாக அத்தனையும் மாறும். நல்லது உனக்கு நடக்கும். அதற்கு நான் நிச்சயமாக உன்னோடு துணை இருப்பேன் என்பதனை நீ எந்த சூழ்நிலையிலும் மறந்து விடாதே. உனக்கு வேண்டியபடி எல்லா நிலைகளிலும் நான் இருக்கும் பொழுது எந்த இடத்திலும் நான் உன்னை கைவிட்டு விட மாட்டேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனி என்றும் என்றென்றும் நான் இருந்து உனக்குள் எல்லாவற்றையும் சரியாக நடத்தி கொடுத்து உன்னை வாழ வைப்பேன் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டாயானால் அத்தனையிலும் உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைப்பதை என் குழந்தை நீ உணர்ந்து கொண்டு நல்லபடியாக வாழத் தொடங்கி விடுவாய். நான் இருக்கிறேன் எப்பொழுதும் உனக்காக உன்னோடு. நான் வருகிறேன் எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பதோடு இத்தோடு எதுவும் நின்று விடாது. நான் உன் வெற்றியை உறுதி செய்யும் வரை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டி விரும்பி நிற்கின்ற எல்லா விஷயங்களையும் சரியாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
எதையுமே நினைத்து என் பிள்ளை வருந்தாமல் இரு. தாய் இருக்கும் வரை உனக்கு தனிமை கிடையாது. பாவங்களிலேயே மன்னிப்பு இல்லாத பாவம் என்ன தெரியுமா? எந்த ஒரு பாவத்திற்கு காலத்திற்கும் மன்னிப்பே கிடைக்காது என்று உனக்கு தெரியுமா? என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் இதை தெரிந்தவர்கள் வாழ்க்கையில் எந்த தவறுகளையும் செய்ய மாட்டார்கள். பாவத்தில் எப்பொழுதும் நாம் ஒருவருக்கு செய்கின்ற துரோகம் எந்த நிலையிலும் நமக்கு நன்மைகளை கொடுக்காது. நம் மீது நம்பிக்கை வைத்தவர்களை நடுத்தெருவில் நிறுத்த விடுவது ஒருபோதும் நமக்கு மன்னிப்பை கொடுக்காது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.